அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. நாளைக்கு மிகவும் அற்புதமான நாளுங்க. நவராத்திரியோடைய முதல் நாள். இந்த நவராத்திரி 9 நாட்களும் உங்களால் பூஜை செய்ய முடிந்தாலும் முடியாவிட்டாலும் இந்த ஒரு எளிய ஒரு வழிபாடை மட்டும் பண்ணுங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது நம்ப முடியாத அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நிகழும். அதாவது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணம், செல்வம், பேர், புகழ் அனைத்தும் உங்களை தேடி வரும். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா பண தேவைகள் முழுவதையும் பூர்த்தி செய்யக்கூடியது. வாழ்நாள் முழுவதுமே பணம் கஷ்டம் இல்லாமல் இந்த 3 தெய்வத்தோடைய அற்புத பலன் உங்களுக்கு கிடைத்தே தீருங்க. இதை நீங்கள் நவராத்திரியோட முதல் நாளும் செய்யலாம். நவராத்திரியோட முதல் நாள் செய்ய முடியாதவங்க எப்போ இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அப்பொழுது இதை மறக்காமல் பண்ணுங்கள். இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா 9 ஒரு ரூபாய் காயின் தேவைப்படுங்க. எந்த செலவுமே கிடையாது. 9 ரூபாய் காயின் இருந்தால் போதும். ஒரு ஒரு ரூபாயை 9 காயின் மட்டும் இருந்தால் போதுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் கொடுங்கம்மா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நவராத்திரியோடைய முதல் நாள். இந்த நவராத்திரி என்றைக்கு ஆரம்பித்து என்றைய தினத்தில் முடிவடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு அக்டோபர் 3 வியாழக்கிழமை தொடங்கி 12ஆம் தேதி சனிக்கிழமையோட இந்த நவராத்திரி முடிவடைகிறது. இந்த 9 நாட்களும் பிரபஞ்சத்தில் இந்த சக்தியோட, தெய்வ சக்தியோட ஆற்றல் அதிகமாக இருக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷனும் அதிகமாக இருக்கும். இந்த 9 நாட்களில் நம்ம சிரத்தையோட பூஜை பண்ணும்போது நிச்சயமாக நம் கேட்கும் வரங்களை அந்த பராசக்தி நமக்கு கொடுத்தே தீருவாங்க. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளத்தையும், நல்ல ஒரு பணவரவையும், நல்ல ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியையும், நல்ல ஒரு அறிவையும், நல்ல ஒரு ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய அற்புத நாளாக இந்த 9 நாட்கள் இருக்குது. இந்த 9 நாட்களால் எல்லாராலையுமே பூஜை பண்ணி வழிபாடு பண்ண முடியாது. உங்களால் கலசம் வைக்க முடிஞ்சாலும் முடியாவிட்டாலும், அகண்ட தீபம் ஏற்றி வைக்க முடியாவிட்டாலும் இந்த ஒரு எளிய வழிபாடை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். வழிபாடுனா ஒன்றுமே இல்லைங்க, சின்னதாக ஒரு பரிகாரம் மட்டும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செல்வம், பணம் எல்லாம் நம்மளை தேடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். அதாவது நாளைக்கு காலையிலேருந்து நாளைக்கு மாலை ஒரு 8 மணிக்குள்ளே இதை நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் செஞ்சு வைக்க பாருங்கள். ஒரே ஒரு கிண்ணத்தில், பீங்கான் கிண்ணமாக இருக்கலாம், இல்லை மண் கிண்ணமாக இருக்கலாம். எவர் சில்வரை தவிர்த்து விட்டு, பிளாஸ்டிக்கை தவிர்த்து விட்டு வேறு என்ன உங்களிடம் இருக்கோ, பீங்கான் இருக்குது பாருங்கள், அதில் கூட வைக்கலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க.
அதில் உங்களுக்கு என்னென்னலாம் தேவை, நல்ல பணவரவு ஏற்பட வேண்டும், செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி வேண்டும், பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக வேண்டும், சேலரி இன்க்ரீஸ் ஆகணும், பதவி உயர்வு வேண்டும். இது போல் 9 வேண்டுதல்களை நீங்கள் அந்த பேப்பரில் எழுதுங்க. சின்ன பேப்பராக எடுத்துகிட்டு ஷார்ட்டாக எழுதிக்கோங்க. இங்கிலீஷு, தமிழ், ஹிந்தி உங்களுடைய லாங்குவேஜ் என்னவோ அந்த மொழியில் நீங்கள் எழுதிக்கோங்க. ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டீங்க இல்லையா, அந்த பேப்பரை நாலாக மடித்து நீங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கீங்க பாருங்கள் பவுல், அது எந்த ஒரு பவுலாக இருந்தாலும் சரி, கண்ணாடி பவுலாக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், இல்லை வந்து மண்ணால் ஆனதாக இருக்கலாம். அதில் வந்து நீங்கள் எழுதி வைத்த பேப்பரை முதல்ல வச்சுடுங்க. அந்த பேப்பர் முழுக்க பச்சரிசியை நிரப்பிடுங்க. சப்போஸ் உங்ககிட்ட பச்சரிசி இல்லை, நாங்கள் ரேஷன் அரிசி தாம்மா யூஸ் பண்ணுறோம், இதுதான் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னீங்கன்னா அந்த அரிசியுமே நீங்கள் நிரப்பிடுங்க. அந்த பவுல், அதாவது பேப்பரை எழுதி வச்சு அதுக்கு மேலே அரிசியை நிரப்பிடுங்க. இப்படி நிரப்பிட்டீங்க இல்லையா, 9 கிராம்பு எடுத்துக்கோங்க. 9 கிராம்புமே அந்த மேலே பூ பகுதி இருக்குது பாருங்கள், அது இருக்கிறது போல் மொட்டு இருக்கிற போல் இருக்கிற கிராம்பை 9 எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசிக்கு நடுவில் இந்த 9 கிராம்பையும் ரவுண்டாக நீங்கள் வச்சுடுங்க. அப்படியே ரவுண்டாக சுற்றி வச்சுடுங்க. இப்படி வச்சுட்டு 9 ஒரு ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. அந்த 9 ஒரு ரூபாய் காயின்லேயுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸ்கெட்ச் இல்லைன்னா மார்க்கர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதால் நான் சொல்லக்கூடிய இந்த சின்னத்தை வரைங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட ரெட் கலரில் மார்க்கர் ஸ்கெட்ச் பென் இல்லைன்னா குங்குமத்தால் கூட இதை நீங்கள் எழுதலாம். அந்த 9 காயின்களிலுமே அந்த ஒரு ரூபான்னு போட்டிருக்கு பாருங்கள், அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இடத்துல திரிசூலம் 3 காயினில் வரைஞ்சிக்கோங்க. 3 காயினில் ஸ்வஸ்திக் வரைஞ்சிக்கோங்க. 3 காயினில் சின்னதாக தாமரை வரைஞ்சிக்கோங்க. மொத்தம் 9 காயினில் 3 காயினில் திரிசூலம் போல் வரைஞ்சிக்கோங்க. அடுத்த 3 காயினில் வந்து ஸ்வஸ்திக் வரைஞ்சிக்கோங்க. அடுத்த 3 காயினில் வந்து தாமரை வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சி அந்த காயினை சிகப்பு கலர் நூல் இருந்தால் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட சிகப்பு கலர் நூல் இல்லைன்னா வெள்ளை கலர் நூலிலே குங்குமத்தை நீங்கள் தண்ணீர் கலந்து ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணி அந்த நூலில் தடவி அதை சிகப்பாக மாற்றி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டீங்க இல்லையா, முதல்ல ஒரு காயின் எடுங்க. நான் சொல்லக்கூடிய நவாரண மந்திரம் ரொம்ப ரொம்பவும் அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. உங்கள் வாழ்க்கைக்கு என்ன என்னெல்லாம் தேவையோ அது அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற உச்சக்கட்ட பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது. நம்பிக்கையோட இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி அந்த காயினில் இந்த கயிறை சுற்றுங்க. அதாவது முதல்ல ஒரு காயினை எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே அந்த காயினில் இந்த நூலை சுற்றுங்க. 9 முறை இந்த நூலை சுற்றணும். 9 முறை சுற்றும் போதும் இந்த மந்திரத்தை 9 முறை சொல்லுங்கள். மிகவும் எளிமையானது தான், மிகவும் பவர்ஃபுல்லான மந்திரம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயி விச்சே.
ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயே விச்சே அப்படின்னு ஒரு தடவை இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த நூலை சுற்றுங்க. ரெண்டாவது தடவை இந்த மந்திரத்தை சொல்லி ரெண்டாவது முறை சுற்றுங்க. இது போல் 9 முறை இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே அந்த நூலை, சிகப்பு கலர் நூலை ஒரு காயினில் சுற்றி அந்த பச்சரிசி மேலே வச்சுடுங்க. அடுத்த காயினை எடுங்க. இந்த மந்திரத்தை 9 முறை சொல்லும்போது அந்த காயினில் 9 முறை அந்த சிகப்பு கலர் நூலை சுற்றுங்க. இதே போல் 9 காயின்லேயுமே ஒவ்வொரு காயின்லேயுமே நூலை 9 முறை சுற்றும்போது 9 முறை இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சிடுங்க. இது போல் சொல்லி அந்த 9 காயின்லேயும் நூல் சுற்றி வச்சுருக்கீங்க பாருங்கள். இந்த 9 ஒரு ரூபா காசை அந்த பச்சரிசியை சுற்றி வச்சுடுங்க. இப்படி வச்சுட்டு அந்த பச்சரிசிக்கு நடுவில் 9 கிராம்பு வச்சுருக்கீங்க பாருங்கள். அந்த 9 கிராம்புக்கு மேலே ஒரு சுத்தமான அகல் விளக்கில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒரு தீபத்தை ஏற்றி அந்த பச்சரிசிக்கு மேலே இருக்கிற கிராம்புக்கு மேலே வச்சுடுங்க. அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் மகாலட்சுமி தாயார் இல்லைன்னா வராகி அம்மன் பாதத்தில் அவங்களுக்கு முன்னாடி இந்த பவுலை வச்சுடுங்க. வேறு நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. இதை ஒரே ஒரு முறை மட்டும் பண்ணால் போதும். நீங்கள் நாளைக்கும் இதை செய்யலாம். எப்போ இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அப்பொழுது கூட இதை நீங்கள் செஞ்சு தாராளமாக வைக்கலாம். 9 நாளும் நீங்கள் பூஜை பண்ணுற நேரத்தில் ஒரு மணி நேரம் அந்த தீபம் எரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் அது தானாக குளிர்ந்ததுக்கப்புறம் மறுநாள் அதில் புதுசாக திரி போட்டு ஏற்றுங்க. இது போல் 9 நாளும் ஏற்றுங்க. நடுவில் மாதவிடாய் காலம் வந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, உங்கள் கணவர் யாரையாவது விட்டு அந்த தீபத்தை ஏற்ற சொல்லலாம். சப்போஸ் ஏற்ற முடியலனாலும் பரவாயில்ல, அந்த பவுல் வந்து 9 நாளும் உங்கள் பூஜை ரூமில் இருக்கட்டும். 9 நாள் நவராத்திரி முடிஞ்சதுக்கப்புறம் 10வது நாள் அதில் இருக்கிற அந்த காயினையும் அந்த கிராம்பையும் உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல வச்சுடுங்க. பச்சரிசியை காக்கா குருவிகளுக்கு உணவாக கொடுத்துருங்க. பேப்பரை ஓடுற தண்ணியில் இல்லை ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் போட்டு வச்சுடுங்க. ஒரு வருடம் முழுவதுமே அடுத்த நவராத்திரி வரைக்குமே இந்த காயின் உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல இருந்தால் போதும். நிச்சயம் இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நம்ப முடியாத அதிசயத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இதை மறக்காமல் செய்யுங்க. நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.